வணக்கம், CHRIS LAND PROMOTER. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு குட்டி வீடு, சின்ன பட்ஜெட் வீடு, ஒரு சூப்பரான வீடு, வடக்கு பார்த்த வீடு. அதுவும் மெயின் ரோட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒன்றரை சென்டில் ஒரு அழகான ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. எல்லா வசதியும் இருக்குது. பைப் வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, எல்லா வசதியோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் நமக்கு ஒரு பழைய வீடு, ஆற்று மணலில் கட்டின வீடு, ரெனோவேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. வீடியோ நல்லா பாருங்கள், நல்லா மார்பிள் போட்டிருக்காங்க பாருங்கள் வீடுக்கு. எப்போவுமே நம்ம பாலிஷ் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம் வீடு. அப்படிப்பட்ட தரை தான் இந்த வீட்டுக்கு போட்டிருக்காங்க. நாகர்கோவிலிருந்து நீங்கள் பறக்கை வரக்கூடிய இடத்துல தான், பறக்கை ஊர் பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் இருபத்தி ஆறு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்கிறது குட்டி வீடு. நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் வந்து எல்லாருக்கும் வீடு வாங்கி கொடுக்கணும், எல்லாருக்கும் வீட்டு மனைகள் வாங்கி கொடுக்கணும், எல்லாருக்கும் வயல் தோப்பு வாங்கி கொடுக்கணும். அதுதான் நம்ம விருப்பம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நன்றி. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள், வந்து பார்த்துட்டு உடனே உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். வீட்டு ஓனர் ஃபைனல் ப்ரைஸ் தான் இருபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஏன்னா சில நம்ம வியூவர்ஸ் என்னென்னா சுற்றி பார்க்க வர்ற மாதிரி வந்து வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அதிகமான வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம இடம் காமிச்சு கொடுக்க முடியல. அதனால் நான் தயவு செய்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு சந்தோஷமாக வீடு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.